பொதுவாகவே பணம் அதிகமாக நாம் செலவு பண்ணுறோம் அப்படின்னும் போது பெரியவங்க சொல்லுவாங்க, பணத்தை ஏன் தண்ணி மாதிரி செலவு பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்து செலவு பண்ணு, தண்ணி மாதிரி செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதே akshyatritiya நன்னாளில் தான் பகீரதன் தன்னுடைய தவ வலிமையால் கங்கை நதியை இந்த பூமிக்கு கொண்டு வந்த திருநாள் இந்த akshyatritiya திருநாள் அப்படின்னு நாம படிச்சிருக்கோம். தெரியல அப்படின்னா இந்த பதிவின் மூலம் நீங்களும் தெரிஞ்சுக்குங்க, குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. முக்கியமா நாம இப்படி நல்ல விஷயங்கள் நிறைய செய்யும்போது மக்கள் மனசுல நாம இடம் பிடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா நம்ம வீட்டில் நாம நல்ல விஷயங்கள் செய்யும்போது நம்ம குடும்ப உறுப்பினர்களினுடைய இதயத்துல நாம இடம் பிடிப்போம் அப்படின்றதும் ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும்போது கணவன் மனைவியினுடைய இதயத்தை இடம் பிடிக்கிறது, மனைவி கணவரினுடைய இதயத்துல இடம் பிடிக்கிறது, இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் இந்த அக்ஷய திருதி நன்னாள்ல தான் நாராயணரினுடைய ஹிருதய கமலத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய தொடங்கிய தினம் அப்படின்றதும் இந்த அக்ஷய திருதி நன்னாள்.